தேனி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, மத்தியிலே ஒரு நிலையான ஆட்சி மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களின் தலைமையிலே மீண்டும் அமைந்திட உங்களது பொன்னான வாக்குகளை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என கேட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்பிற்குரிய annamalai அவர்கள் குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு உங்களது வெற்றி வேட்பாளர் ஏழைகளின் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற மக்கள் செல்வன் TTV Dinakaran அவர்களும் குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களது பொன்னான வாக்குகளை ஒட்டுமொத்தமாக குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த மக்கள் செல்வர் TTV Dinakaran அவர்களுக்கு மகத்தான வெற்றிகளை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். தேனி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, வண்டிகளை வழி விடுங்கப்பா, வண்டி இங்க வருதுப்பா, வண்டி இங்க வருது, பாயிண்ட் இங்க இருக்குப்பா, கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கப்பா. பேரன்பு கொண்ட தேனி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குகளை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் TTV Dinakaran அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியை தேடி தந்து பாரத பிரதமர் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த மீண்டும் மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, மீண்டும் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் தலைமையில் மீண்டும் மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அமைந்த உங்களது பொன்னான வாக்குகளை பாரத பிரதமர் மோடி அவர்களின் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் TTV Dinakaran அவர்களுக்கு குக்கர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்பிற்குரிய annamalai அவர்கள் குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு உங்க வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் TTV Dinakaran அவர்களும் குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பா கொட்டு நிப்பாட்டு பாக்கிட்டு வாப்பா, இந்த கொட்டை நிப்பாட்டி வாங்கப்பா. அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் மத்தியில் ஒரு நிலையான ஆட்சி, ஏழை எளிய மக்கள் இன்புற்று வாழ நல்லாட்சி தந்திட்ட பாரத பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலே மீண்டும் மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அமைந்திட உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான மக்கள் செல்வர் TTV Dinakaran அவர்களின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே முத்திரையிட்டு அவருக்கு மகத்தான வெற்றிகளை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் திரு annamalai அவர்களும் குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா கொடியை ஓரத்தில் பிடிங்க, இந்த ஓரத்துக்கு ஐயா வண்டி வழி விட்டு ஓரத்துக்கு வாங்க ஐயா. ஐயா பாயிண்ட் இங்க இருக்கு, நீங்க கொஞ்சம் ஓரத்துக்கு வாங்க. பேரன்பு கொண்ட வாக்காளர் பெருங்குடி மக்களை, அன்பிற்கினிய தேனி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, உங்க வீட்டு பிள்ளை உங்களை பார்த்து குக்கர் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். கொஞ்சம் வந்துருங்க. உங்களுடைய பொன்னான வாக்குதலை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே வாக்களித்து பாரத பிரதமர் அவர்களின் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் TTV Dinakaran அவர்களுக்கு மகத்தான வெற்றிகளை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். ஐயா கொஞ்சம் வழி விடுங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, ஒரு அற்புதமான வேட்பாளருக்காக நாம் எல்லாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தேனி பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, ஒரு அற்புதமான மனிதனுக்காக இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். மக்கள் செல்வன் அண்ணன் டிடிவியை பற்றி தெரியாதவர்கள் யாரும் தேனியிலே இருக்க முடியாது. ஒரு பக்கம் அரசியல்வாதியாக, ஒரு பக்கம் மனிதனாக, இன்னொரு பக்கம் இதற்கு முன்பு உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக அவர் செய்திருக்கக்கூடிய பணிக்கெல்லாம் இன்று நின்று கொண்டிருக்கின்றார். மிகப்பெரிய அளவில் எழுச்சியோடு நின்று கொண்டிருக்கின்றார். அதே நேரத்தில் annamalai மக்கள் செல்வன் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை ஏன் ஒன்னா நிற்கிறோம் அப்படின்னு நீங்க கேட்கணும். தமிழகத்தினுடைய அரசியல் மாறிக்கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் போடப்பட்டிருக்கிறது. அண்ணன் டிடிவி அவர்கள், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அமர வேண்டும். அதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். அதில் முதன்மையான பாராளுமன்ற உறுப்பினராக தேனியினுடைய குரலாக அண்ணன் டிடிவி இருக்க வேண்டும் என்பதற்காக இங்கே நின்று கொண்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள், பத்தாண்டு காலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சியை பார்த்திருக்கிறோம். அந்த ஆட்சியினுடைய சாட்சியாக நின்று கொண்டிருக்கின்றோம். பத்தாண்டு காலமாக எப்படிப்பட்ட ஆட்சியை பிரதமர் கொடுத்திருக்கின்றார்கள் என்று எல்லோருக்கும் தெரியும். விளம்பரமே தேவையில்லாத ஒரு ஆட்சி. ஸ்டாலின் ஐயா மாதிரி இல்லைங்க. முப்பத்தி மூன்று மாச ஆட்சியில் இருந்துகிட்டு விளம்பரமா போட்டு நான் வேலை செய்திருக்கின்றேன், வாக்களியுங்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. பத்தாண்டு காலமாக ஏழை மக்கள், தாய்மார்கள், விவசாய பெருமக்கள், இளைஞர்கள், இவர்களை மையமாக வைத்து ஒரு அரசு தேசிய ஜனநாயக கூட்டணியில எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுக்க முடியும் என்று காட்டியிருக்கின்றோம். அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரத்தி பதினான்குல இருநூத்தி எண்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் மோடி ஐயாவுக்கு கிடைச்சாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூன்று. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி அவர்கள் நம்ம கிட்ட கேட்கிறாங்க, நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி நமக்கு கொடுக்க வேண்டும். இந்த நாட்டை வளமாக்குவதற்கு, வலுப்படுத்துவதற்கு வேட்பாளர் நின்று கொண்டிருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் ஒருத்தர் இருக்கிறார். நீங்களே யோசிச்சு பாருங்க, தமிழகத்துல இருபத்தி ஒரு இடத்துல திமுக நிக்குது, வெறும் இருபத்தி ஒரு இடத்துல. இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, வாங்க இந்தியாவை காப்பாத்தலாம், என் கூட வாங்க அப்படின்னு. தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் அவர் ஸ்டாலினிடமிருந்து என்பதற்காகத்தான் நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரி, இந்த கோபாலபுரத்து குடும்பத்துக்கிட்ட இருந்து காப்பாற்றணும், மருமகிட்ட இருந்து காப்பாற்றணும். இவர்கள் முப்பத்தி மூன்று மாதமாக கொள்ளையடித்துக் கொண்டிருப்பதை எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களிடமிருந்துதான் தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த மாபெரும் கூட்டணி அமைந்திருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, தேனியில் அண்ணன் டிடிவி அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள்.